ஹலோ, அப்பா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மைக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன நேற்று போன ஊர்ல நல்லாவே இல்லைப்பா. மைக்கண்ணே அண்ணன் மை அண்ணன் சொன்னா கோச்சுக்கோலோ. சரி மாமானே சொல்லிடுறேன். ஹலோ,
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
என்ன பெட்டிக்காரண்ணே?
மைக் மைக்கெல்லாம் நல்லா.
ஏ சித்தப்பா, ஏ தாத்தா, ஏ அப்பத்தா, ஏ ஏப்பா கோச்சுற?
என்னம்மா? ஏய்
பொம்பளைக்கு கோவம்னா சுனீல் வருது கோவம்.
வந்த உடனே அண்ணே சித்தப்பா அண்ணா அது என்னது
சரி என்னன்னு சொல்லணும் நீ? எப்படி சொல்லணும்?
என்னன்னு சொல்லு. வழக்கமா சொல்லு, இல்லை சொல்லு.
வணக்கம்மா மாமா, நல்லா இருக்கா?
சந்தோஷமா இருக்கணும்.
ஏய் மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
சாப்பிட்டீங்களா?
ஆ
இதை சாப்பிட்றீங்களா அதை சாப்பிட்றீங்களா?
ஏதா
இதை சாப்பிட்றீங்களா அதை சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன்.
அப்படி சொல்லு, தெளிவா சொல்லுமா, தெளிவா சொல்லுமா.
ஆமா வேற மாதிரி கேட்டுச்சா? தெளிவா நானும் சொல்லுவேன்ல.
ஆ சரி.
சரி அப்பா நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் நல்லா இருக்கீங்க. மேய்ச்சட்டுக்காரன்னா விடிகிற வரைக்கும் நான் தான் உன் பொண்டாட்டி. விடிஞ்சோடனே உங்க வீட்டுக்காரங்களுக்கு புருஷன். சரியா? நான் காட்டுவேன், நீ மாட்டணும், சொருவணும். சரியா? வந்தமா போனமான்னு இருக்கும். எப்படி போனா சொல்லு சுருக்குன்னு போகணும்.
ஆ ஆ
என்ன சொணக்கமா இருக்கிற பொண்டாட்ட கோச்சு வந்த மாதிரி நான் தான் கோச்சுட்டு வந்தேன், நீ கோச்சுட்டு வரல.
சரி
எனக்கு தான் காண்ட இருக்கணும், உனக்கு இருக்கவே கூடாது.
சரி
என்ன நான் தான் கோவத்துல வந்திருக்கேன், நீ நல்லா சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் கல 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 கலன்னு இருக்கும்.
சரிம்மா.
ஏய் தன்னே நானே நன்னானே நன்னானே நானே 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 நன்னானே தன்னநானே நானே நானே நன்னானே நானே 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 நானே. கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் குடும்பத்தை மச்சானும் இல்ல.
தன்ன நானே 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 தானே தான நானே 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 தன்ன நானே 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 தானே தான நானே நானே நானே. கோபக்கார மச்சானும் இல்ல, குடும்பம் செய்யும் மச்சானும் இல்ல.
தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சின்ன சின்ன சட்டை
ஏ தண்ணி போட்டு வந்ததும் இல்ல. போடுமா ஆடுமா. ஏமா மேடை சும்மாவே ஆடிக்கிட்டு இருக்கு.
ஏங்க இது ஏற்கனவே ஆடிட்டு இருக்கு. ஒத்துக்கிட்டேன்னு நான் உள்ள போறேன்னா வெளியே போறேன்னு தெரியல. அதனால நான் வேகமா குதிக்கிறத விட்டுறேன்.
சரி.
சரியா?
ஆ
பச்சை மிளகா அதே காரமில்ல, என் மாமனாருக்கு என்னத்தில் கீரமில்ல.
ஏ பச்சை மிளகா அது காரம் இல்ல, மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
ஒட்டு போட்ட மாமா நீ கோபப்படலாம். உன் பிள்ளை உன் பிள்ளை அவ தானே மாப்பிள்ளை.
ம்
நீ வந்து என்கிட்ட கோச்சுக்கப்படாது.
சரி.
அங்க ஒருத்தர் கை நீட்டிட்டு இருக்காரு.
ஆ அங்க குத்துமா?
உன்கிட்ட வர்றது பதில் நான் அங்க வருவேன், நான் ஊர்ல போயிருவேன். சரியா? என்கிட்ட நீ சிரிச்சினா தான் நான் சிரிச்சுக்கிட்டே வருவேன். நீ கோபப்பட்ட மசிறு கூட கிட்ட வர மாட்டேன். சரியா? நான் ஊர்ல வந்துருவேன்ல. ஏங்க அங்கதாங்க நல்லா இருக்காங்க. பெரிய மனசு. இந்த ஊர்ல மண்ணுல கால வச்சவனே என்ன எவ்வளவோ கோபத்துல வந்தேன், கோபத்துல மறந்துட்டேன். இல்ல சாப்பிட்டப்பா, அதெல்லாம் சாப்பிட்டேன். ஒன்றும் சாப்பாட்டுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்குது. இப்ப வச்சுக்கவா வச்சுக்கவா வெட்டிக்காரர வெட்டிக்கார வச்சுக்கவா.
நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், ரெண்டு பேரும் இருக்காங்கம்மா.
பக்கம் மேல அப்புறம் எடுத்துக்கிறேன்.
ஆ சரி,
இப்ப நீ மட்டும் வச்சுட்டு போ. வச்சுக்கவா ஒன்னா மட்டும் நெஞ்சக்குள்ள சத்தியமா நெஞ்சக்குள்ள ஒன்னா வல்ல போக்கிறீங்க கையை கொண்டு பொறுக்கிறேன். அந்த பிள்ளை சின்ன பிள்ளை வாலிபத்தை கட்டி கொள்ள வச்சுக்கவா வச்சுக்கவா.
போடுமா. ஏமா இருமா, என்ன ஆட்டுற?
என்னது எப்படி ஆட்டணும்? மல்லாட்டு மல்லாட்டுன்னு ஆட்டணுமா?
பில்டிங் பேச மட்டும் மட்டும் ஆடுது, பில்டிங் ஆட மாட்டேதே.
பில்டிங் ஆட்டணுமா?
ஆ எல்லாம் நல்லா சேர்த்து ஆட்டுமா.
லைவா ஆட்டணுமா? சேர்த்து ஆட்டணுமா?
ஆ நேற்று எப்படி ஆட்டினா
குத்துறேன் குத்துறானே சொல்லி போட்டு குத்தாம தான் போகிறியே மாமா மாமா. குத்துறேன் குத்துறானே சொல்லி போட்டு குத்தாம தான் போ. நான் அவரை மட்டும் நீ பார்க்காத. நீ உன் ஜவுரியத்துக்கு நோக்கத்துக்கு அடிச்சு புடிச்சு விடு. அங்க நீ பார்த்த நீ சொடங்கி போயிருவ. அங்க நீ பார்க்காத. உன்னால எவ்வளவு முடியுமோ அப்படி வா. அங்க பார்க்காத, அங்க திரும்பாத, என்னைய மட்டும் பார்க்கணும். குத்துற குத்துற சொல்லி போட்டு குத்தாம தான் போகிறியா மாமா.
என்னத்த அம்மா என்னத்த?
என்னைய மட்டும்தான் பார்க்கணும். அந்த பக்கம் திரும்பினா உன் கண்ணை அவிச்சு போயிடும். நான் ஈடுபட்டுட்டு போயிருவேன். இந்த சாமி என்ன சாமியா வர்றாங்க பொம்பளை பிள்ளை போட்டுக்கிட்டு இங்க வந்து குத்திட்டு இருக்கிறேன். அதனால உன் கள்ள புடிச்சனா இல்ல கள்ள பொண்டாட்டியா?
ம்
அந்த ஆளை எதுக்கு பாக்குறீங்க? சொந்த பொண்டாட்டிய பாரு பண்ணா கள்ள பொண்டாட்டிய போய் பார்த்துட்டு இருக்க பாரு. மூஞ்சி மோகர கட்டி பாரு. உன்னையும் வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. வர நானும் வந்திருக்கிறேன் மணப்பாறையில இருந்து. ஏ மல்லாக்க போ, என்ன ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில
எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சரில்ல எங்களை போல இருக்காவ ஏறி இறங்கு. அவர் திரும்பாத திரும்பினா நான் உள்ள ஓடுவேன். சரியா? மீசக்கார மாமா வர வர நீ சரியில்லை, பல்ல மட்டும் தான் ஈங்குது, வேற ஒன்னத்தையும் காண. ஆமா ஆமா மச்சான் மீதா விசருபா மச்சினி எல்லாம் எகிடவா மச்சான் கண்ணே மதிரவா.
ஏமா ஏய், பெரிய பெரிய குச்சியா வச்சுட்டா உள்ள நீட்டிட போறான்,
ஏய் அவன் இடிச்சானா இல்லையா, அவன் ஓ விட்டு இது எழுதல இடிச்சு வச்சுக்க.
ஆடி வரைக்கும் போயிட அப்புறம் பாத்துக்கோ.
ஆமா நானும் தின்னுண்டா இருக்கேன். அங்க போனா நான் ஆடுது குச்சியை பெருசா வச்சிருக்கேன், இதுல இடிச்சிச்சுன்னா ஏன் சைஸுக்கு தகுந்த மாதிரி. ஏறி நல்லா ஏறி தாண்டா மாமா எழுந்த பால தொப்பு தாடா. ஏறி நல்லா ஏறி தாண்டா மாமா எழுந்த பால தொப்பு தாடா. ஏறி நல்லா ஒரு படுவா எழுந்த பழத்தா பறிக்கிட்டு. அவர் தாயா இருக்கிறத சைச்சா தண்டர்கான்னு போட்டார். எதை அது எதை பார்த்தா அடிக்குது? அளவு அடிக்குது இல்ல. எனக்கு பேர் இல்ல சைன் சக்கா சைன் சக்கா செய்ய வரட்டா செய்ய வரட்டா. ஆ அந்த ஆள் நான் செய்ய வரட்டா செய்ய வரட்டா அப்படின்னு கேட்டாரு.
ஏமா அவர் பல ஓட்ட சட்டையில அடிச்சவர், பாத்துக்கோ.
ஏய் ஏன் காலை பொழந்து போட்டுட்டு உட்காந்துருக்க, மடக்க முடியலையா? நான் வரட்டுமா மடக்கி விட? அப்படி உட்கார்.
அதை ஏன் பாக்குற நீ?
அட பாவம் இருந்தா அதான் கீழே கிடக்காதா?
அவன் அவன் ரெடியா காத்துக்கா காத்து அடிக்கிறதுக்காக உட்காந்துருப்பான்.
எப்படி அதெல்லாம் பார்க்க நான் வந்திருக்கிறேன்.
வந்தவொடனே அதையே பார்த்துட்டு
இம்பூட்டு பசியாரி இங்க வந்திருக்கிறேன். தம்பி சிப்ப போடு, நல்லா உட்காரணும். அத்தாச்சி உள்ள போற வரைக்கும் நீங்க காலை அப்படியே வச்சிரு, அதான் உனக்கு நல்லது. சரி வந்தமா போனமான்னு இருக்கணும். இப்ப மைக் செட்டுக்காருக்கு எப்படி போலாம் தெரியுமா?
போடு. அதான் மைக் செட்டுக்காரர் சொன்னாதான் திருகுனா திருகுவாரு, சொருகுனா சொருகுவாரு.
இப்ப அவரு அவருக்கு சொக்குப்படி வச்சிருக்க மாமா, என்ன சொக்க வச்சு எட்டு நிக்கலாமோ? வெக்கத்துக்கு வேலை இல்ல மாமா, நான் வேண்டியதை கேட்டு விட்டேன் மாமா.
எட்டி கொஞ்சம் தள்ளி நின்னு மாமா, இப்ப எக்கத்தக்க ஆயி போனதாமா. உள்ளதெல்லாம் சொல்லிட்டாங்க ஆமா, இப்ப உடலெல்லாம் கூடலெல்லாம் மாமா. எப்படி நல்லா இல்லையா? நல்லா இல்லையா? எப்படி போடட்டும்? ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊறுகாயா நான் இருக்கேன். இஞ்சி வேணுமா, எலுமிச்ச வேணுமா, நார்த்தங்க வேணுமா, பூண்டு புதினா எத்தனையோ ஊறுகாயா. நீ நல்லா இல்லைன்னு சொன்னியோ இல்லையோ, மைக் நல்லா இருக்குதியா? அது எங்க பாக்குது பாத்தியா? மைக் எங்க பாத்துச்சு? நீ எங்க பார்த்த? இப்பவே தெரியுதா மைக் சார்பா இருக்குன்னு?
ஆ அப்படி ஏத்துமா, விட்டுரு விட்டுருமா.
நான் புடிச்சு ஏத்துறதுல நான் தாங்க பெரிய ஆளு. நான் புடிச்சு விடுவேன் தெரியுமா உனக்கு? நான் புடிச்சா மிஸ் ஆகவே ஆகாது.
ஆ அப்படியா?
ம் ஆமா.
போல ஏத்து.
தன்னே நானே நானே அண்ணானே. ஐயா அது வேண்டையா? நான் பாட்டுக்கு முத மறந்துட்டியா? நீ சொல்ல மாட்டியா? உன்னை எது கூட்டி வந்திருக்கேன்?
என்னது?
முத போட்டமா திரும்ப ஏமா போறேன் கேட்க மாட்டியா நீ?
ஆமா, திருப்பி திருப்பி அப்புறம் அதுக்கே வந்தேன்னா
என்னையா நீ எல்லாம் மனுஷன் உன்னை கூட்டி வந்து வச்சிருக்கேன் பாரு நானு.
சரி. ஏம்மா இப்போ நீ ஏன் ஆடிட்டு இருந்த அப்படி? உனக்கு ஒரு ஆளை கூட்டு வந்துருப்பாங்கல்ல?
வள வளக்கு வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ண கண்ணானது. என்ன சொல்லி நாம நெஞ்சுக்கும் மணியானது. ஏ என்ன உன்னதானே நினைச்சு போடுது. நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடி அனேனுங்க. நீ பார்க்காத நேரத்தில் உன்னை பார்த்து ரசிப்பேனுங்க. இது வேணாம் என்ன நேசிக்க வேணுமுங்க. கண்ணிமைக்கோ நேரத்தில் காதல் கொண்டேனுங்க. கண்பட்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பேனுங்க.
என் ஆளை கூப்பிடுவோமா? லலா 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 லலா.
ஏய் பொட்டை வரைக்கும் பேல பொம்பளை பிள்ளைய விட்டு அந்தால போய் ஏன்டா குத்திக்கிட்டு இருக்க? வரட்டுக்கிட்டா குத்திக்கிட்டு இருக்க?
இல்ல செக்க சிவீர்னு தெரியும் சட்டை பொம்பளை பிள்ளை ஜாக்கெட் ஆகும் நினைச்சிட்டேன்.
அதான் நினைச்சிட்டியோ? அட லூசு பல.
நான் கூட அதானே பார்த்தேன், முள்ள மொழு கட்டின்னு மொத்த மல்ல இந்த தண்டியா இருந்துச்சு.
உள்ள ஒன்று தட்டு போட்டுருக்குமே,
அது என்னடா அண்ணா இங்க வந்து பார்த்தாக்கா ஒன்னும் தெரியல, சரியா தெரியலையே அப்படின்னு பார்த்தேன்.
உலகில் தட்டு போட்டுருக்குமே.
ஆனா ஒரு பழக்கம் இருக்குன்னு இந்த பிள்ளைகிட்ட ஒன்னொன்னா கலட்ட ஆரம்பிச்சிடும். ஆமா கழட்டிடும்.
ஒண்ணுன்னா கழட்டுமா?
ஆமா ஒன்னொன்னா கழட்டும். உள்ள வரப்ப எப்படியும் பாருங்க, பாடி சட்டியோட போகும்னு நினைக்கிறேன். பொம்பளை பிள்ளையானே அடாடாடா, ஏ எப்பா இப்ப இப்ப எப்பா பொம்பளை பிள்ளைய பார்த்திருக்கேன்.
பார்த்தா தெரியலையா உனக்கு?
இவன் எங்க போய் இடிச்சு தெரிஞ்ச பாருங்க. ஹலோ ஹாய் ஹாய், கண்ணு கண்ணு தெரியாதோ?
ப ப ப
உன்னே தான் பேவா.
ஐயோ, ஏய் ஒரு ஊமை பிள்ளைய கூட்டு வந்துட்டாங்கடா உனக்கு.
ப ப
இந்த காளிமுத்தண்ணனை பார்த்து சொல்லிடணும், இந்த சவகாசம் வேணாம், நல்ல உள்ளியா போட்டா போடணும், இல்லைன்னா எதுக்குன்னு இப்படி போய் ஊம முடியா போட்டிருக்கீங்க.
எப்படி?
ஹலோ வாமா, உன் பேர் என்ன?
ப
பேவா.
ப ப ப ப ப.
உங்க அப்பா பேரு? செத்த நேரத்துல பப்ப. சரி, ஆனா ஒரு விஷயம்னே, இந்த வெல்லம்பல்ல ஒரு பஞ்சாயத்து இல்லாத ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு வேலைனே. ஆனா ஒண்ணு இந்த பிள்ளைய இந்த பிள்ளைய என்ன குத்து குத்துனாலும் யார்ட்டையும் சொல்லாது. என்ன பே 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 பேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. என்ன தெரிய போகுது, இந்த மோல் உச்சி முட்டை பேசுறாடா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அதனால அண்ணே லேசா நீங்க அங்கிட்டு விடுறீங்களா?
நான் இங்கிட்டு விடுறேன்.
நான் இந்த எவ்வளவு எவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தீங்க அங்கிட்டு விடுறதுக்கு? ஹலோ பொம்பளை பிள்ளையா, நல்லா தட்டி.
ஒரு பொம்பளை பிள்ளை ஊமன்னு சொன்னா போதும் தூக்கிட்டு வந்துட வேண்டியது. அறிவு இருக்கா உனக்கெல்லாம்? அறிவு இருக்கா? நீ எல்லாம் மனுஷன் தானா? சோத்தா திங்கிறியா? சோத்த விட்டு சுண்ணாம்பு திங்கிறியா? மான கட்ட பிள்ளை, மான கட்ட பிள்ளை, ரோசம் கட்ட பிள்ளை, துப்பு கட்ட பிள்ளை. இங்க வாடா.
என்ன சொன்ன?
கொஞ்சமாவது வெக்க மான சூடு சொன்ன ஏதாவது இருக்கா உனக்கு?
இரு இப்பதான் மைக் செட் நல்லா தானே போறாருன்னு சொன்னேன், அப்புறம் எதுக்கு அவரை போயிட்டு இந்த வச வைக்கிற?
அறிவு இருக்கா உனக்கு? ஆமா. ஏய் ஏய் இந்தப்பா, நான் வந்து மைச்சாட்டுக்காரர்ல வையல, உன்னதான் வச்சிட்டு இருக்கேன்.
என்னவா?
ஆமா.
நான் சாப்பிட்டேனே. யாரு?
எதோ சாப்பிட்டேன்?
யாரா பின்னாலதாம்மா சாப்பிட்டேன். உள்ள நல்ல சாப்பாடு, அதெல்லாம் எந்த குறையும் இல்லையே.
சாப்பாடா?
ஆமா,
நான் பேசுறது உனக்கு சாப்பாடு மாதிரி இருந்ததா? நான் திட்டினது உன்னை வந்து ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன் நீ.
பிறகு என்ன? யாரு என்னை திட்டினியா?
நானு யாரு? சீ, சாப்பிட்டியாவா?
அண்ணே
அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, சோப்பு கிடக்குதா, சுத்து கிடக்குதா? சுண்ணாம்பு சின்னவனே.
அதான் ரைட் தான்.
ஆ
வயிறுக்கு ஒரு கொஞ்சம் ஏனே அதாவது வந்து எவனாவது ரோசக்காரனை பார்த்து வந்தாலும் கோவப்படுவேன்.
என்னது? அதானே உன்கிட்ட ஒண்ணுமே இல்லையா?
என்னைய வந்து என்ன புரோஷனம்? நான் ஒன்னா நம்பர் மழுங்க பையன்.
அப்ப உன்கிட்ட பேசி உன்கிட்ட பேசி புரோஜனம் இல்ல.
என்கிட்ட பேசுறதுக்கு நீ பேசாம ஒரு செவத்து கூட
வெக்கமான சூடு சோமனா இருக்கணும்ன்ற பேசினா பரவாயில்ல, எதுவுமே இல்லாதவன்ட்ட பேசி நான் என்ன பண்ண போறேன்?
ஒரு ஒரு செவ ஒரு ஒரு செவத்தை பார்த்து பேசிட்டு போயிருக்கலாம்.
செவத்தை பார்த்து பேசிருக்காமோ, தப்பு பண்ணிட்டனோ?
ஆமா, அதாவது அதுதான் என்ன சொல்லிட்டான், ரோசக்காரனுக்கு பணத்தை கொடுக்கணுமா, மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுக்கணுமா?
ஆ சரி. ஆ எதனால? பணம் தான் பெருசு, பணம் தான் பெருசு.
என்னது பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும்.
யோ, பணம் இல்லைன்னா மரியாதை இல்ல. பொண்ணை கொடுக்குறவங்க கூட சரி ரைட்டு, நம்ம பிள்ளை எப்படி கீழே மேலே அழுதுட்டு வாழ்ந்துட்டு போயிடுவோம்.
ஏ ஐயா நீ வேற பணம் எப்ப சம்பாரிச்சுக்கலாம்.
என்னது பணம் தான் முக்கியம்.
இன்னைக்குள்ள காலத்துல பூரா பேர் தண்ணி அடிக்கிறாங்க சொல்லி ஒருத்தர் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
பணம் இல்லைன்னா நாய் கூட மதிக்காது. நாய் சுத்துல கூட நாலு பணம் இருந்தா தான் நாய்க்கே மரியாதை.
ஆமா, இவ்வளவு பேசி பேசுற ஒரு வந்திருக்க ஒரு ஆம்பளைன்னு தெரியாம கொஞ்சம் கூட மட்டாத வந்திருக்க ஒரு ஆம்பளைன்னு தெரியாம மட்ட மரியாதை இல்லாம மேல இருக்கா கீழே இருக்கா சுரிச்சு போயிருக்கா ஓரமா இருக்கா உட்காந்துக்கிட்டு இருக்கான்னு பேசுறிய.
ஏய், அதுலயே அலையாதையா நீ.
ஒன்னே சொல்லி குத்தம் கிடையாது.
சரி, வேற யாரும் சொல்ல போறா?
ஒன்னால மட்டும் இல்லாம ஆனா இந்த இப்ப ரொம்ப நாள் வரலனே, இந்த அஞ்சு வருஷமா தான் பொம்பளை ஆளுகளுக்கு வாய் கூட.
ஆ ஆமா ஆமா, எதனால வாய் கூட?
அது சொல்லு மணப்பாறையில இருந்து வார வாரம் சொல்லி இல்ல.
டிரைவருக்கு நன்றி சொல்லணும்ப்பா, என்னை கஷ்டப்பட்டு அவ்வளவு நேரம் நின்று ஏத்துனாரு.
இன்னொரு விஷயம் என்ன கேட்டனா, இப்ப தான் இந்த வாய் கொண்டது தமிழ்நாட்டுல எல்லா பொம்பு பெண்களுக்குமே வாய் கூடிருச்சு.
ஆ எல்லா பெண்களும் நல்லா கேட்கணும். ஒரு பொம்பளையில எவ்வளவு மட்டம் தட்டுறாங்க ஆம்பளையாலும் பார்க்கணும்.
ஏய் நல்ல
இப்ப நான் கேட்கும் போது நீங்க எல்லாம் கை தட்டணும்.
ஆமா தட்டுவாங்க பாப்போம்.
ஒவ்வொரு பொம்பளையாலும் வீட்டுல எப்படி இருக்கீங்க நான் கேட்பேன்.
தட்டட்டும் தட்டட்டும் தட்டட்டும்.
நீ கேளு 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 கேளு.
இவ்வளவு வேற வாய் பேசுறிய நீ மட்டும் இல்ல, நான் சொல்றேன் இந்த அஞ்சு வருஷமா தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வாய் குடிக்கிருச்சு.
ஆ எப்படி சொல்ற
இந்த வெல்லம்பல்ல எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்ல வர கேட்டுக்க.
சொல்லு.
எதனால அஞ்சு வருஷமா குடிச்சு சொல்றேன், என்னைக்கு அரசாங்கம் எங்களை ரேஷன் கார்டுல இருந்து ஆம்பளை ஓட்டா எடுத்து போட்டு பொம்பளை ஓட்டா வச்சாங்களோ அன்னையில இருந்து உங்களுக்கு வாய் குடி போச்சு.
எது குடிச்சு இல்லைன்னா
இல்லை என்ன வச்சுக்க, இவ்வளவு வாய் இருக்காது. எதுக்கு எடுத்தாலும் இப்ப பொம்பளைகள் தான் முன்னுரிமை. ஏன்னா இன்னொரு கொடுமையை கல்னு, பத்து மாசம் பேச பத்து மாசம் சுமந்து பிள்ளை பெறவங்களுக்கு பதினெட்டாயிரம் ஓவா அரசாங்கம் இவங்களுக்கு ஏத்தது இவங்க அக்கௌண்ட்ல
ஆ
ஏத்துச்சுனே. இப்ப அதை அதை எங்களுக்கு பாதி ஏத்திட்டு இன்னைக்கு கட் பண்ண வேண்டியதுதானே? இவங்களுக்கு மட்டும் என்ன ஏத்தணும்டு?
அதானே.
நான் தான் சொல்லல, ஒன்னொன்னா கலட்டிருமுண்டு போறதுக்குள்ள பூராத்தையும் கலட்டிட்டு எல்லாரும் இந்த வெள்ளம் வெள்ளம் காமிச்சிட்டு போயிடும். பஸ்ல ஓசி ஏறிக்க, ஓசியை ஏறிக்க.
மணப்பாறை வந்து ஓசில இருந்த மாதிரி.
ஐயோ எங்க யார வேணாலும் ஏறிக்கலாம். அல்ல தெரியுமா பஸ்ல கா என்ன மரியாதை எனக்கெல்லாம்.
ஏய், மரியாதை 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 பேசணும். யாருக்கு வேணாலும் ஏற்கலன்னா என்ன பேச பேசுற நீ? பஸ்ல யார் வேணாலும் ஏறலாம், நீ என்னமோ என்ன கை நீட்டில யார் வேணாலும் ஏறிட்டு போலாங்கிற.
ஆ, தெளிவா சொல்லு. பொம்பளை ஆளுன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லாத. எனக்கு காது எல்லா பக்கமும் இருக்குது, சரியா? எனக்கு எல்லா பக்கம். நான் தப்பாவும் எடுக்கல, நான் டப்பாவும் எடுக்கல, கரெக்டா பேசுவேன். சொல்லியா?
அதாவது ஒரு விஷயம் கேட்டிருக்க, இந்த இடத்துல என்ன பண்ற?
என்னது? இந்த இடத்துலயா நான் வியாபாரம் பார்த்துருக்கேன்.
என்ன வியாபாரம்?
நான் வந்து இழந்த பழம் வியாபாரம் பாக்குறேன்.
ஒரு ஆளுக்கு எவ்வளவு?
ஏய், ஒரு உலக்கு எவ்வளவுன்னு தெளிவா கேட்டோல. உங்க ஆத்தா என்ன வசம் வச்சு தேய்ச்சிட்டாளா உன் வாயில?
காதுல எப்படி விழுந்துச்சு?
என்னது? என்ன ஒரு உலக்கு எவ்வளவுன்னு கேக்குற?
இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டியா?
ஆ.
உங்ககிட்ட ஒரு ஒரு இந்த ஊர்ல ஒரு விஷயம் சொல்ல வைக்கணும்.
என்னது?
என்ன கேட்டீங்கன்னா, கல்யாணம் முடிஞ்சு பத்து மாசம் குழந்தை பத்துறீங்களா?
ஆமா.
குழந்தை பத்த உடனே மூணு மாசம் கழிச்சு கோயிலுக்கு போறீங்க பாத்தீங்களா?
ஆமா.
அந்த கோயிலுக்கு போறப்ப, கோயிலுக்கு போறீங்களா இல்லையா?
ஆமா, போறோம்.
அந்த கோயிலுக்கு போறப்ப தயவு செய்து சுடிதார் போட்டு போகாதீங்க. என்னை பத்த தாய்மார்கள்.
எதனால?
அந்த பிள்ளை சுடிதார் போட்டு போனா அந்த பிள்ளை அழுதுச்சுன்னா எதுல பால் கொடுப்ப?
ஏ போயா, காலமெல்லாம் எவ்வளவு மாறி போச்சு. இருக்க இருக்க டப்பா பால் ரெண்டு குழு குளுக்கணுமா, பிள்ளை தூக்கி வச்சு கொடுத்தோமா போயிடணும். இதுக்கு நாங்க சுடிதார் போடு வரக்கூடாது, சீலை கட்டிட்டு வரணுங்கிறதெல்லாம் வந்து வித்து இல்ல.
இன்னைக்கு பள்ளிக்கூடத்து பையங்களை ஊரை கெட்டதுனால உன்னை மாதிரி ஆள்லாம் தான்.
எதனால?
ஆமா, என்னால அஞ்சு வயசு வரைக்கும் தாய்ப்பால் குடிச்சேன்.
ஆ. அதனாலதான் இப்ப இருக்கிற விளங்காம.
ஒரு விஷயம் பேசுறேன்னா பொறுமையா கேட்கணும். அஞ்சு வயசு வரைக்கும் தாய்ப்பால் குடிச்சேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அன்னைக்கு என்ன பார்த்தா தாய்மார்கள்லாம் தாய்ப்பால் கொடுத்தாங்க. தாய்ப்பால் கொடுத்த உடனே அந்த பிள்ளை என்ன நினைக்கு தெரியுமா? குழந்தை மடியில படுத்துக்கிட்டு நினைப்பான், வாழ்நாள்ல சாகுற வரைக்கும் இந்த தாயோட முகத்தை பார்த்து நினைப்பான், தாயை மறக்க கூடாதுன்னு. இன்னைக்கு அப்படி இல்ல. நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? அந்த பிள்ளை அழுத உடனே தொட்டில தூக்கி போட்டு பால்ல பாட்டில பாலை ஊத்தி சர சரன்னு ஆத்திரம் டொப்புன்னு குத்தி விட்டுக்கு நீங்க வாட்டில போய் சீரியல் பார்க்க. அந்த பைய பாட்டில பிடிச்சிக்கிட்டு சொப்பக்கொடி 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 குடிச்சுக்கிட்டே இருந்துட்டு வயிறு நடந்தோடனே அந்த பாட்டில தான் வெறும் பாட்டில கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். வாழ்நாள்ல சாகுற வரைக்கும் இந்த பாட்டில மறக்க கூடாதுன்னு இன்னைக்கு பள்ளி பள்ளிக்கூடத்து போயிருவோம் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
பள்ளிக்கூடத்து நாங்க தான் வந்து வாயை பொளந்து விட்டு ஊத்தி விட்டோம்.
எல்லாம் நீங்க பண்ண காரணம். பள்ளிக்கூடத்து யாரு அன்னைக்கு அன்னைக்கு என்ன பார்த்தா தாய்மார்களை தாய்ப்பால் கொடுத்தாங்களா?
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
அன்னைக்கு யாரா தாராயம் குடிச்சான்னு சொல்லி சொல்லு. பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க இன்னைக்கு நீங்க பண்ண காரணம் தான். இந்த இடத்துல என்ன பண்ற சொல்லு.
இந்த இடத்துல வந்து நான் வியாபாரம் பார்த்துருக்கேங்க. சொல்லட்டுமா? அப்பா, என் வியாபாரம் இழந்த பழம். சரியா? இழந்த பழம். ஏய், இழந்த பழம் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன் நானு. ஆமா, என் வியாபாரத்தை எடுத்து சொல்றேன். ஆ. ஏ, இழந்த பழத்தை இழக்க மாட்டேன். நான் வந்து ஒரு பாறாங்கல்லு, சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் கரைய மாட்டேன், பயப்படாத. சரியா? ஆ? ஏன் சொல்ற? சரி, அதைத்தான் பார்த்துட்டு இருக்கேனே, ரெண்டு மாசமா அதான் நடக்குது. வாரு புடிப்பியா? அப்பச்ச போன பொம்பளைன்னா வாரு மட்டுமா புடிப்பியா? எல்லாத்தையும் புடிப்பியா நீங்க? இழந்த பழம், இழந்த பழம், இது சக்கத்தை வந்த பழம், இது தேனாட்டம் இன்னைக்கு பழம், இது எல்லாரும் வாங்கும் பழம், இது இழக்கிட்டு பிறந்த பழம். எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்க்க இம்மா சைஸ பாத்தியா?
கைக்கு அடக்கமா கடிச்சு திங்க வாட்டமா. அட வாங்கையா, அட வந்ததானே வாங்கிதானே தின்னுபிட்டு போங்கய்யா.
ஆடுனா பாடுனா படுத்தா படுத்து ஆடுவேன்.
பாடுவேன், படுத்து ஆடுவேன், படுத்து ஆடுவேன்.
படுக்கிறதுக்கு ரெடியா இருக்க.
ஆமா, எப்ப எப்ப இருக்கேன்.
கையளவு புஞ்சைக்குள்ள கணக்கில்லாத தென்னை மரம்,
கையளவு நெஞ்சிக்குள்ள கணக்கில்லாத தென்னை மரம்,
தென்னை மர தோப்புக்குள்ள, அந்த தென்னை மர தோப்புக்குள்ள பூட்ட போறேன் கலப்ப, இப்ப ஓட்ட போறேன் பொழப்ப. கையளவு புஞ்சைக்குள்ள கணக்கில்லாத தென்னை மரம், கையளவு புஞ்சைக்குள்ள கணக்கில்லாத தென்னை மரம், தென்னை மர தோப்புக்குள்ள, தென்னை மர தோப்புக்குள்ள பூட்ட போறேன் கலப்ப, ஓட்ட போறேன் பொழப்ப.
ஆ போடுப்பா.
அந்த அளவுக்கு பொழந்தனால போதும். நல்லா லைனுக்கு வந்துருமுனே, அணுகு வந்துருச்சு.
ஏ நீ எப்படி பொழந்த அண்ணியா மாதிரி ஆடுனே? என்னது என்னது?
அப்படி இல்ல, நல்ல அழுகோசிய. கையளவு புஞ்சைக்குள்ள கணக்கில்
என்னடா சிரிய?
ஹலோ, நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மு நாடகத்தின் மூன்றாம் பாகத்தின் டான்ஸ் காமிக்காக நடித்துக் கொண்டிருக்கும் நடனமயில் ஆர் ரேணுகா டான்ஸ் காமிக் அவர்கள் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
காலை வாரி விட்டுறாத, தயவு செய்து.
அவர் வந்து எவ்வளவு பெரிய மனுஷரு, எனக்காண்டி வந்து துண்டு போடுறாங்க. நான் உங்க ஊருக்கு இப்பதான் வந்திருக்கேன். ஏங்க ஆறாவது மேடை ஏறிக்கேன் உங்கள்கிட்ட வந்து.
ஏய், நீ எது நீ
அப்படிங்கிறப்ப
என்னமோ செய்ய போறேன்னு பயந்துட்டாரு. நீ காலை பிடிச்சவன்
அவர் வந்து நல்ல மனசோட எனக்கு துண்டு போட வந்திருக்காரு. ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா எனக்கு. ஏன் இப்படி போறீங்க? ஏன் பயந்தீங்க? காலை வாரி விட்டுருன்னு பயந்தீங்களா?
நீ வாட்டுக்குள்ள ஓடி போ.
நான் யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் காலை வர மாட்டேன், பயப்படாதீங்க.
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொள்வேனடி, கல்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி.
சரி, பாத்துக்கிட்டா இருக்கிற காய அடிச்சு விட போறீ, பாத்துக்க.
இவை இவை கிட்ட ஆளை காய வச்சு விட்டுருவா தெரியுது.
இல்ல இத இத இருக்கு, இத இத ஒண்ணு வச்சுதானே நீ ஆடிட்டு அலையிற. அந்த இதை இல்லாம ஆக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சு போயிருமில்ல.
இது எவ்வளவு நாள்?
என்னது?
ஆமா, இது நல்லது இல்ல, குடும்பத்துக்கு ஆகாது.
ஆ சரி,
ஆமா சரி, தனித்தனியா போட்டுக்கிட்டு சரிப்பட்டு வராது, தண்ணியை போட்டு ஆடிடுவோம்.
ஆ சரி. தண்ணிய போட்டாரியா?
தனித்தனியா தனித்தனியா நறுக்கா ரெண்டே போடுதேன்.
தண்ணி போடவே இல்லையா? ஆ
ஏன்னா காலதாம நேரம் ஆகி போச்சு.
சரி.
இருக்க பொன்னாட போத்திரம்ல கொஞ்ச நேரத்தை ஆகிவிட்டாங்க.
ம்
அதனால எப்படி தெரியுமா, ஊருல ஊரு பொண்ணு இருக்கே உன்ன போய் நான் புடு.
காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்க கலங்கி நிக்காத, அப்படியா பேரு சொன்ன புலி வதுங்கப்பா.
ஆ, அந்த பிள்ளை செய்ய மாதிரி செய்ய.
ஆமா ஆமா ஆமா, வா வா வா, அப்படியே அப்படியே லேசா காதுல வந்துச்சுல அப்படி ஓடிடணும். ஆமா சரி, ஏன்னா எவ்வளவு நேரம் பண்ணாலும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதனால அவனை பார்த்ததுதான் காதல் வந்துருச்சு.
கா சல்லு புல்லுன்னு வருதா?
ஆமா, உன் மேல கொண்ட ஆசை உத்தமிய நித்தம் உண்டு, சத்தியமா சொல்லுறண்டி தங்க ரத்தினமே, தலை முடியாது கண்ணே பொண்ணு ரத்தினமே.
ஆ
என் தங்கம் என் பொண்ணு, என் தங்கம் என் பொண்ணு, உன் மேல கொண்ட ஆசை உத்தமிய நித்தம் உண்டு, சத்தியமா சொல்லுறண்டி தங்க ரத்தினமே, தலை முடியாது கண்ணே பொண்ணு ரத்தினமே. சித்திரைக்கு பக்கத்தில சேர்ந்திருக்கிற வைகாசி போல், சித்திரைக்கு பக்கத்தில சேர்ந்திருக்கிற வைகாசி போல் முதலகினி நானும் தங்க ரத்தினமே. மூணு முடிச்சு போட்டு சேர்ந்துக்கலாம் பொண்ணு ரத்தினமே. நேத்து நீ போட்ட கோலம் நீர் கோலம் ஆகி போச்சு, மார்கோலம் போட்டுக்கலாம் தங்க ரத்தினமே. என்ன மச்சானு கூப்பிடமா பொண்ணு ரத்தினமே. என் தங்கம் என் பொண்ணு, என் தங்கம் என் பொண்ணு, உன் மேல கொண்ட ஆசை உத்தமிய நித்தம் உண்டு. சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே, தாழ முடியாது கண்ணே பொண்ணு ரத்தினமே. ஈரோட்டு சந்தையில எனக்கு வேட்டி எடுத்துக்குவோம், ஈரோட்டு சந்தையில எனக்கு வேட்டி எடுத்துக்குவோம். காஞ்சிபுரம் சிலுக்கு சேல தங்க ரத்தினமே, தந்து கண்ணால கட்டிக்கிறேன் பொண்ணு ரத்தினமே. கனவுல வந்தவளே கதவை தாண்டி வந்தா என்ன, கதையாக போக வேணாம் தங்க ரத்தினமே. நானே கதவாக துணை இருப்பேன் பொண்ணு ரத்தினமே. என் தங்கம் என் பொண்ணு, என் தங்கம் என் பொண்ணு, ஓ மேல கொண்ட ஆசை உத்தமிய நித்தம் உண்டு. சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே, தாழ முடியாது கண்ணு.